அறிஞர் அண்ணாவின் சாதனைகள். அறிஞர் அண்ணா தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வராக திமுக நிறுவனரும் ஆவார். சமூக மட்டத்திற்கும் தமிழ் மொழி வளர்ச்சிக்கும் முக்கிய பங்களிப்பு வழங்கியவரும் ஆவார். அவர் மிக குறுகிய வருடங்களுக்கு முதல்வராக இருந்தாலும் பல மறக்க முடியாத சாதனைகளை உருவாக்கினார். அண்ணா எங்கள் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்ற பெயர் வைத்தார். அதற்கு முன்பு மெட்ராஸ் மாநிலம் என்று சொல்வார்கள். மக்களுக்கு சாப்பாடு குறையாமல் இருக்க அரிசி குறைந்த விலைக்கு தர ஆரம்பித்தார். இதை படி அரிசி திட்டம் என்பார்கள். தமிழகத்தின் அலுவல் மொழியாக தமிழும் ஆங்கிலமும் சட்டம் ஆக்கினார். இந்தி திணிப்பை தடுத்தற்காக இரு மொழி கொள்கை உருவாக்கினார். தன்னாட்சி ஊராட்சி கொள்கை மற்றும் அரசு பேருந்துகளை அரசுடைமையாக
மாற்றினார்.
குதல் உள்ளிட்ட பல பொருளாதார நடவடிக்கை செயல்படுத்தினார். அரசியல் செய்வதற்கு பெண்களுக்கு இடம் வேண்டும் என்ற எண்ணி பெண்கள் சங்கம் ஆரம்பித்தார். சுயமரியாதை திருமண சட்டம் இயற்றினார். வாய்மையே வெல்லும் என்று நல்ல சொல்லை அரசு முத்திரை எழுத்து செய்தார். வானொலி என்ற அழகான பெயர் ஆகாசவாணிக்கு பதிலுக்கு தமிழ் பயன்படுத்த சொன்னார். அறிஞர் அண்ணாவின் சாதனைகள் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கும் தமிழ் மொழிக்கு மதிப்பும் சமூக நீதி சாதிக்க வேண்டியதையும் வரலாறு காட்டுகிறது.